ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொறுமொறுன்னு டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 250 கிராம் பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பொட்டுக்கடலை எடுக்கிற அதே கிண்ணத்துலேயே எல்லா அளவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே 3 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் உரித்து வச்சுருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 15 முந்திரி இதையும் இந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் நம்ம பொட்டுக்கடலையே மாற்றியாச்சு. பொட்டுக்கடலை மாவு எடுத்த அதே கிண்ணத்துலேயே 250 கிராம் கோதுமை மாவு நான் சலிச்சு வச்சுருக்கிறேன் நான். இப்போ அதை மிக்சிங் பவுல்லே போட்டுடலாம். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகாத்தூள் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு மட்டும் போட்டுமே செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்ச முந்திரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டியாச்சு. நம்ம வரமாவு போட்டு சப்பாத்தி திரட்டுற கட்டையில் ஒரு உருண்டை எடுத்து வச்சு சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். நல்லா திரட்டியாச்சு. இது ரொம்ப நைஸாக திரட்ட முடியாது, தின்னாக தான் இருக்கும். நம்ம பொட்டுக்கடலை வேர்க்கடலாம் போட்டதுனால. இப்போது இதை ரவுண்டு ஷேப்புக்கு ஒரு சின்ன கிண்ணம் ஏதாவது வச்சு நம்ம ரவுண்டு ஷேப் எடுத்துக்கலாம். இப்போ வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு ரவுண்டு ஷேப் கிடைக்கும். இப்படி தான் வரும். இப்போ இது நல்லா தட்டினீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப் விழுந்துடும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இருக்கிறது எல்லாத்தையுமே இதே மாதிரியே ஷேப் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே ரவுண்டு ஷேப் எடுத்து திரட்டி வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப் தட்டி வச்சுக்கிற ஒன்று ஒன்று எடுத்து இது உள்ளே போட்டுடலாம். மொத்தமாக போடாமல் 2 பேட்சாக போட்டுக்கிறேன் நான். இப்போ ஒன் சைடு நல்லா செவந்துருச்சு, இன்னொரு சைடு நல்லா திருப்பி விடலாம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி வேர்க்கடலாம் போட்டு வச்சதுனால இதை நல்லா செஞ்சு வச்சு ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நினைக்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா செவந்துச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறது இதே மாதிரி சுட்டி எடுக்கலாம். மொறு மொறுன்னு டேஸ்ட்டான ஒரு யூனிக் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு வச்சு ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நீ நினைக்கிறப்ப எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.